வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனி பேச்ச ராகாவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசியம் அங்குரங்கு பஞ்சபூத வசிவசியம் ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசியம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோருக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, சிம்ம லக்னமும் கோடீஸ்வர யோகமும் அப்படிங்கிற தலைப்புல தான் பேச போறோம். கோடீஸ்வர யோகம் அப்படின்ட்டாலே தனம் தான். அப்ப தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் செய்யற தொழில லாபங்கள் அதிகமா வந்தா தானே கோடீஸ்வர பிராப்தம் ஏற்படும். அப்போ பார்த்தோம்னா 2 கூடிய புதனும் 11 கூடிய புதன் ரெண்டுமே புதன் தான் வர்றாரு. லக்னம் சிம்ம லக்னத்துக்கு வந்து புதன் தான் 2 11 கூடியவராக வர்றாரு. இவர் வந்து பார்த்தோம்னா 2ஆம் இடத்துலயோ அல்லது லக்னத்திலேயோ அல்லது 11ஆம் இடத்துலயோ, ஓகேங்களா, புதன் அமர்ந்து இருந்தா கோடீஸ்வர யோகம் ஏற்படும். 9 குடையவன் சம்பந்தப்பட்டா அல்லது 10 குடையவன் சம்பந்தப்பட்டா தொடர்பு ஏற்பட்டா கோடீஸ்வர யோகம் ஏற்படும். புதனுக்கு வந்து 9 குடையவன் சிம்ம லக்னத்துக்கு வந்து பார்த்தோம்னா 9 கூடிய செவ்வாய் 10 கூடிய சுக்கிரன் தொடர்பு ஏற்பட்டா சிம்ம லக்னத்துக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படும். யாருக்கு? புதனுக்கு. ஓகேங்களா? புதனுக்கு வந்து செவ்வாய் சுக்கிரனோட தொடர்பு ஏற்பட்டு நான் சொல்ற காம்பினேஷன்ல அமைஞ்சிருந்தாங்கன்னா கோடீஸ்வர யோகம் ஏற்படும். ஓகேங்களா? இது கோடீஸ்வர யோகத்தினோட ஒரு அமைப்பு. இந்த திசைகள் வரும்போது இது நடக்கும். இந்த திசைகள் வரும்போது அந்த புத்திகள் வரும்போது நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்க அப்படின்ட்டா 100% அந்த கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். அந்த கோடீஸ்வர யோகத்தை இவரு நல்ல முறையில் அனுபவிக்கணும் அப்படின்ட்டா அதை நிலைச்சு நிற்கணும் இல்லையா? அதுக்கு என்னன்னா திரிகோண கேந்திராதிபதிகள் நல்ல பொசிஷன்ல இருக்கணும். லக்னாதிபதி வந்து ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்றோ அல்லது குரு பார்வை பெற்றோ அல்லது கேந்திர திரிகோணங்களில் லக்னாதிபதி அமைஞ்சிருக்கணும். ஒன்னாவது கேந்திரம். ரெண்டாவது கேந்திரம் 4ஆம் இடம், வீடு வாசல் சொத்து சுகம் மண் மனை, அந்த ஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதி அவர் வந்து அவரு கேந்திர திரிகோணங்கள்ல ஆட்சி பலம் பெற்றோ உச்ச பலம் பெற்றோ அல்லது நல்ல கண்டிஷன்ல அவர் ஒரு கேந்திர திரிகோணங்கள்ல அமைஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது 7ஆம் இடம் மனைவி ஸ்தானம். ஓகேங்களா? மனைவி ஸ்தானம் சிம்மலக்கணத்துக்கு 7 கூடிய சனீஸ்வர பகவான் நல்ல பொசிஷன்ல இருக்கணும். அவர் வந்து பார்த்தோம்னா கேந்திர திரிகோணங்கள் அமைஞ்சோ கேந்திர திரிகோணங்களை மெயினாக அமைந்திருக்கணும். ஓகேங்களா? அமைஞ்சிருந்தாருன்னா நல்லா இந்த யோகம் வந்து செயல்படும், நல்லா செயல்படும். அவர் லைஃப் லாங் நல்லா அந்த பிராப்தத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். காரணம் என்னன்னு பார்த்தோம், லக்னம் நல்லா இருந்தா தானே அந்த பிராப்தத்தை இவர் அனுபவிக்க முடியும். ஓகேங்களா? லக்னம் வந்து 6 8 12 கெட்டு போச்சுன்னா அந்த யோகம் கிடைச்சும் பிரயோஜனம் இல்லையே, அந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய நிர்பந்தம் கூட அவருக்கு கிடைக்காதே. ஓகேங்களா? ஏதோ ஒரு வழியில எல்லாம் வந்தது பூரா எல்லாமே செலவாயிடும். லக்னாதிபதி நல்ல பொசிஷன்ல இருக்கணும், இருந்தாதான் அந்த யோகத்தை அனுபவிக்க முடியும். ஒன்னாவது கேந்திரம். ரெண்டாவது பார்த்தோம்னா நாலாம் இடம் வீடு வாசல் சொத்து சுகம், மண் மனை வண்டி வாகனங்கள் சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடம் நல்லா இருந்தா அந்த கோடிகள் கிடைச்சாலும் அதை அனுபவிக்க முடியும். நல்ல வீடு கட்டி நல்ல வண்டி வாகனங்கள் லக்ஸுரியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஓகேங்களா? அந்த கோடீஸ்வர பிராப்தத்தை அவர் அனுபவிக்க முடியும். ஓகேங்களா? ஏழாம் இடம் மனைவி, குடும்பம் நல்லா அமையணும்ல, மனைவி ஸ்தானம் நல்லா இருக்கணும்ல. குடும்பஸ்தானம் ஆல்ரெடி நல்லா வந்தாச்சு, அது மூலமா தான் நம்மளுக்கு பணம் வருது, தனஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால. ஆனா குடும்பம் மனைவி ஸ்தானம் நல்லா இருந்தா தானே மனைவி நல்லா அமையும். ஏழாம் இடம் பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கணும், மனைவி நல்லா அமையணும், குடும்பம் அமையணும்ல. அது மனைவி ஸ்தானம். மனைவிக்கு மனைவி மூலமா சொத்துக்கள் சேர்றது, மனைவி மூலமாக மனைவியின் பேர்ல வீடு வாசல் சொத்து சுகமெல்லாம் வாங்குறது, இந்த அமைப்பெல்லாம் வரணும்னா ஏழாம் இடம் நல்ல பொசிஷன் இருக்கணும். அடுத்து பத்தாவது, நாலாவது கேந்திரம் பத்தாம் இடம். அந்த இடம் வந்து தொழில். தொழில் நல்லா இருந்தா தானே அந்த பணம் கிடைக்கிற பணத்தை நல்லா அனுபவிக்க முடியும். 9 கூட சம்மந்தப்படுறாரு, தாப்பனார் சம்பாதிச்சு வச்ச தொழில், அது மூலமா கோடீஸ்வரரா இருக்காரு. அதை அனுபவிக்கணும்ட்டா எல்லாத்தையுமே இவரே செலவு பண்ணிட்டு எல்லாம் போனதுக்கு அப்புறம் இவர் எந்த தொழிலும் செய்யாம இருந்து என்ன பண்றது? ஒரு ஜீவனம் பண்ணணும்னா தொழில் ஸ்தானம் நல்லா இருந்தா தானே அந்த பணத்தை வச்சு தொழில்கள் செய்ய முடியும். அதனால ஒரு ஜாதகத்துல ஒரு யோகம் இருக்குது, ஒரு நடைமுறைக்கு வருது, அந்த யோக திசைகள் வருது, இவர் அனுபவிப்பாரா, அதை வச்சு காப்பாத்துவாரா அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா இந்த கேந்திராதிபதிகள் நல்ல பலம் பொருந்தி இருக்கணும். திரிகோணாதிபதிகள் திரிகோணத்துல நல்ல பொசிஷன் அல்லது கேந்திரத்திலேயே இருக்கணும். கேந்திராதிபதிகள் திரிகோணாதிபதிகள் 6 8 12 மறையக்கூடாது. 3 6 8 12 மறையாம கேந்திர திரிகோணங்கள்ல அமைஞ்சிருந்தாங்கன்ட்டா இந்த பணபரஸ்தானத்தின் மூலமாக 2 11 குடைகள் மூலமாக வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பு கோடீஸ்வர பிராப்தம் நிலைச்சு நிற்கும், நிலைத்து நிற்கும். இதுதான் சிம்பிள் லாஜிக். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமைச்சிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.